Friends, welcome to Jai abi style. வாங்க, இன்றைக்கி நம்ம மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா, தயவு செஞ்சு இந்த வீடியோவை யாரும் முயற்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தே உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வாங்க, நான் வந்து லெமன் ஒரு 1.5 லெமன் வந்து ஜூஸை பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து விளக்குலாம் வந்து பூஜை சாமான் நிறைய இருந்தது வீட்டில். அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக அதில் இருக்கிற ஆயிலெலாம் நம்ம வந்து பார்ட் பார்ட்டாக கழட்டிட்டு அதில் இருக்கிற ஆயிலை நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம வந்து தொடச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தொடச்ச உடனே பாருங்கள், உங்களுக்கு என்னென்னு தெரியும். அந்த விளக்கோட ஒரிஜினல் கலர் என்னென்னு உங்களுக்கு தெரியும் பாருங்கள். தொடச்சிட்ட உடனே நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்கவும். நான் வார வாரம் எப்படி துலக்கி எப்படி வச்சுருப்பேன்றது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன மாற்றங்கள் நேருதுன்னு வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிச்சிருக்கேன். அதனால் வந்து தள்ளாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்னு புரியும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன்னா, தண்ணி கொஞ்சம் நல்லா கேன் தண்ணியில் காய வச்சுட்டேன். நம்ம லெமன் ஜூஸ் புழிஞ்சு எடுத்தோம் இல்லையா, அது போட்டுக்கிட்டேன். அதோட ஸ்கின்னும் அதில் சேர்த்துக்கிட்டேன். ஆப்ப சோடா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அப்போ துணி வாஷிங் பவுட்ரு இருக்குது இல்லையா, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இதெல்லாம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அதாவது தண்ணி சூடு ஆனோடனே ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்பவும் கொதிக்கலாம், லைட்டாக கைப்பிடிக்கிற சூடு தான் இருந்துச்சு. நான் பண்ண பூஜை சாமான் எல்லாமே வந்து அந்த நம்ம மிஸ் பண்ண இல்லையா, அந்த தண்ணியில் வந்து எல்லாத்தையும் நான் போட்டுக்கிட்டேன். ஒவ்வொன்றா எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். நம்ம என்ன தான் சாமிக்கு நம்ம சாமி கும்பிட்டு வேண்டிக்கிட்டாலும் அந்த பூஜை சாமான் துலக்கும் போது கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சலிப்பு வரதான் செய்யும். சாமியை மட்டும் நம்ம வேண்டுதல் வைப்போம். ஆனால் அது பூஜை சாமான் க்ளீன் பண்ணும்போது நம்ம சோம்பேறித்தனம் நம்மளுக்கு நிறைய வரும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். அது சூடாக இருக்கிறதுனால நான் வந்து அதில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இந்த பூஜை பாத்திரம் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்து டிக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அடுத்த பேட்சுக்காக தண்ணி இப்போ காலியாக வச்சுருக்கேன். வாங்க, அது மிச்சம் இருக்கிற விளக்கெல்லாம் நம்ம இந்த டிக் பண்ணிக்கலாம் போட்டு. இப்படி தான் ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டே வந்தேன். அதுக்கப்புறம் என்ன மாற்றம் வந்து நிகழப்போகுது நீங்களே கண்குளிர பார்க்க தான் போகிறீங்க. அவங்க ஒரு ஒன்றா நான் வந்து டிக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். டிக் பண்ணும்போது நல்லா தான் கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். நல்லா ஒயிட் கலர் தான் வருது. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து மேஜிக் மாதிரி ஒன்று ஆகுது. தயவு செஞ்சு யாரும் இது நான் பண்ணுற மெத்தடு யாரும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணவே பண்ணாதீங்க. நான் வந்து ஒரு வீடியோஸ் பார்த்தா இப்படி பண்ணி எனக்கு வந்து இப்படி ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற எல்லா பூஜை பாத்திரமும் இது மாதிரி நான் ஒவ்வொன்றா அந்த தண்ணியை ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கொஞ்சம் பெரிய பொருள் தானே, அந்த தண்ணி உள்ள பேஷன் உள்ளே போக முடியாமல் முக்க முடியாமல் நான் வந்து தண்ணி எடுத்து இப்படி மேலே ஊற்றிக்கிட்டேன். எல்லாம் ஓரளவுக்கு ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம எடுத்து வச்சுட்டோம் இல்லையா, நியூஸ் பேப்பர் போட்டு அதை எடுத்து வச்சுட்டோம். ரெண்டாவது பேட்ச் தான் இது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா துலக்க போகிறோம். என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு பேட்ச் நான் எடுத்து வச்சேன் இல்லையா, அதை எடுத்து வைக்கும்போது அதோட டிக் பண்ணி நம்ம எடுத்து வச்சோம். அதோட கலர் எல்லாம் வந்து எல்லோ கலர் ஆகிடுச்சி. விளக்கு வந்து பித்தளை தான் செய்வாங்க. அந்த பித்தளை அந்த தன்மையே இல்லாமல் எல்லோ கலர் ஆகிடுச்சி. சரி, தொலக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரிங்கெலாம் கழட்டி வச்சிடலான்னு, ஏன்னா சபீனா போடுவோம் இல்லையா, கண்டிப்பாக நம்மளுக்கு ரிங்கு வந்து தேயும். அதனால் ரிங்கெலாம் வந்து ஃபஸ்ட்டு நான் கழட்டி வச்சிடுறேன். டிக் பண்ண இல்லையா பெரிய குத்து விளக்கு, அதை துலக்கலான்னு சபீனா எடுத்து துலக்கினேன். எப்பயுமே வந்து வாஷ் பேஷனில் நம்ம சாப்பிட்ற பாத்திரம் தேய்க்கிறோமா, அதனால் விளக்குலாம் டேரெக்டாக நீங்கள் அதில் போடாதீங்க. நான் ஒரு பேஷன் வச்சுக்கிட்டேன், அதில் தான் நான் வந்து தேய்ச்சி தேய்ச்சி அதில் போடுறேன். எப்பவுமே நான் இப்படி தான் தேய்ப்பேன். டேரெக்டாக சிங்கில் பூஜை பாத்திரத்தை போட்டு நான் தேய்க்க மாட்டேன். நம்ம சாப்பிட்றோம் நான்வெஜ்ஜெல்லாம் நம்ம போடுறதுனால நான் எப்போவும் டேரெக்டாக போட மாட்டேன். இது மாதிரி ஒரு பெரிய ஒரு தட்டு வச்சுட்டு அதில் தான் நம்ம துலக்கி துலக்கி போட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஒரு 3 பொருள் நான் வாஷ் பண்ணேன். ரொம்ப ஸ்டெயின் பண்ணேன் தேய்க்கிறதுக்கு, இந்த கலர் வர்றதுக்காக. அந்த எடுத்த உடனே மஞ்சள் கலர் ஆகிடுச்சி. இப்போ சபீனா போட்டு தேய்ச்சேன். அப்படி தேய்ச்சும் அந்த ஒரு சில டாட்ஸ்லாம் தெரியும் பாருங்கள் கருப்பு கலரில், அந்த கரை மாத்திரம் போகவே இல்லை. இங்கே பாருங்கள், நான் எல்லா பாத்திரமும் இப்படி தான் ஆகிடுச்சு. அந்த குட்டி பிளேட்டை காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி ஒரு எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். எல்லோவுமே இது மாதிரி ஆகிடுச்சு. நம்ம வந்து திரும்பவும் நான் வந்து நிறைய ஸ்டெயின் பண்ணி கை வலிக்க சபீனா போட்டு தேய்ச்சதுனால கொஞ்சம் கலர் வந்திருக்கு. வந்திருந்தாலும் திட்டு திட்டாக அங்கங்கே வந்து ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாருங்கள், அந்த பிள்ளையார் மனையில் பாருங்கள், கோடு கோடாக தெரியுது பாருங்கள். அந்த ஹீட் ஆன உடனே எல்லா பூஜை பாத்திரம் தன்மையும் மாறி போச்சு. ஒரு சில இடத்துல கருப்பு கருப்பாக டாட் அதிகமாக வந்துருச்சு. நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி தேய்ச்சாப்போ என்னால் ஓரளவு தான் கொண்டு வர முடிஞ்சுது பழைய நிலைமைக்கு. அப்படி இருந்தும் வந்துங்க பாருங்கள், அந்த விளக்கு திரி போட்ட இடத்துல எப்படி இருக்குது பாருங்கள், அது மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு வந்து நேரமும் ரொம்ப செலவாயிடுச்சு. என்னோட நான் ஸ்டெயின் பண்ணி தேய்ச்சேன். இந்த தட்டு கூட எப்படி இருக்க பாருங்கள். அதனால் வந்து யாரும் தயவு செஞ்சு மேபி வந்து பச்சை தண்ணியில் நீங்கள் நான் போட்ட பொருள்லாம் நீங்கள் போட்டு டீக் பண்ணாலும் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. நான் ஹாட் வாட்டர் போடுறதுனால இந்த பொருள் எல்லாமே ரொம்பவும் எங்களுக்கு வந்து கருப்பாயிடுச்சு. ஆனால் அந்த பிசுபிசுப்பு தன்மை அதெல்லாம் போயிடுச்சு. ஆனால் விளக்கோட ஒரிஜினல் கலர் நம்மளுக்கு வரவே இல்லை. அதுக்கு நான் வரத்துக்காக நிறைய எஃபோர்ட்டு போட்டு தேய்ச்சேன். தேய்ச்சாலும் அங்கங்கே அந்த திட்டு திட்டாக கரை இருந்துச்சு இல்லையா, அது கொஞ்சம் கூட போகவே இல்லை. அதனால் யாருமே வந்து மற்ற வீடியோஸை பார்த்து இது மாதிரி மற்றவங்கள பார்த்து இது செய்யாதீங்க. நான் இதை செஞ்சு எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சுனா தான் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எல்லாம் தேய்ச்சி நான் காய வச்சுட்டேன். சரி, விளக்குக்கெல்லாம் குங்கும மஞ்சள் வைக்கிறதுக்காக நான் வைக்க போகும்போது பாருங்கள், எல்லாம் இது கரும்புள்ளி எப்படி எப்படி வந்துருச்சு பாருங்கள், டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள் உள்ளே எல்லாமே. அதனால் வந்து தயவு செஞ்சு யாரும் இது மாதிரி செய்யாதீங்க. ஏற்கனவே விளக்கு வேறு மஞ்சளாக இருக்குது, மஞ்சள் தேவையான்ற மாதிரி இருந்துச்சு. சரி, நம்ம சாமி கும்பிடணுமேனு அப்புறம் எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எப்படி வேணாலும் மெத்தட் சரி பண்ணுங்க. ஆனால் வந்து ஹாட் வாட்டரில் மட்டும் போட்டு இது மாதிரி வந்து நீங்கள் தயவு செஞ்சு சரி பண்ணாதீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் எனக்கு ஆனதை நான் அப்படியே உங்கள் லைவாக காமிச்சிருக்கேன். அடுத்து நான் ஓரளவுக்கு ரெடி பண்ணி பூஜை ரூம் ரெடி பண்ணி செட் பண்ணிட்டேன். இது வந்து பூஜை பண்ணாத முன்னே எடுத்த வீடியோ, ரெடி பண்ண உடனே எடுத்தது. கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து விளக்கு பூஜை பண்ணும்போது லெமனு சபீனா எப்பயும் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஹாட் வாட்டரில் போட்டு தேய்ச்சி சோம்பேறித்தனமான வேலைலாம் பண்ணி என்ன மாதிரி நீங்களும் இதாகிடாதீங்க. அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. மழை நாட்களில் வெல்லம் நம்ம வந்து ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், எனக்கு இப்படி தான் பொங்கி வந்துடுச்சு. அதுவே கொஞ்சம் கொஞ்சம் கரைஞ்ச மாதிரியும் ஒரு பக்கம் பொங்குன மாதிரி ஒரு பக்கம் நடுமத்தில் ஒரிஜினல் கலராக இருக்குது பாருங்கள். மூணு விதமாக இருக்குது பாருங்கள் கலரு. அதனால் மழை காலத்தில் வெல்லம் வந்து ஸ்டீல் பாத்திரத்தில் டேரெக்டாக வைக்காதீங்க.
இதே நான் ஒரு பிளாஸ்டிக் டவரில் வச்சுருந்தப்போ நல்லா இருந்தது. நான் ரெண்டு இதில் வச்சுருந்தேன் வெல்லம். இந்த பாத்திரம் இப்படி ஆயிடுச்சு. நான் இதை நான் யூஸ் பண்ண மாட்டேன், தூக்கி தான் போடுவேன். ஆனால் பிளாஸ்டிக் பாத்திரத்தில் வச்சுருந்த வெல்லம் வந்து ரொம்ப நல்லாவே இருந்தது. அதனால் ஸ்டீல் பாத்திரத்தில் வெல்லம் டேரெக்டாக நீங்கள் வைக்காதீங்க, இது மாதிரி பொங்குற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பாத்திரத்தில் வச்சுன்னு சொன்னேன் இல்லையா நான், அதை வந்து மறுபடியும் ஆகிடுமோன்னு ஒரு பயத்தில் என்ன பண்ணேன், அழகாக வந்து காய்ச்சிட்டேன். ரொம்ப கம்பி பதம்லாம் இல்லாமல் ரொம்ப இலக்காக இல்லாமல் நல்லா ஒரு 2-3 கொதி வரணும். அந்த வெல்லம் கரைஞ்சி இது மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து பால் சூடு பண்ணி பாலில் நம்ம போட்டு குடிக்கலாம். அப்போ சுக்காப்பி போடும்போது, இஞ்சி டீ போடும்போது எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ் ஆகும் இது. நான் க்ரீன் டீ போடும்போது கூட நீங்கள் 2 ட்ராப்ஸ் நீங்கள் விட்டுக்கலாம். ஒயிட் சுகர் கூட இது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு நல்லதுன்றியா, அதனால் நான் வந்து இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டேன். நீங்கள் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா உங்களுக்கு தேவையானப்போ நம்மளுக்கு வந்து வீட்டில் ஏதாவது திடீர்னு ஏதாவது ஸ்வீட் செய்யணுன்னா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த வெல்லத்தை நம்ம காய்ச்சி வச்சுட்டோன்னே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த டிப் போகலாம் வாங்க. இது மாதிரி நம்ம டேப் இருக்குது இல்லையா, நம்ம வந்து இந்த டேப்பை நம்ம யூஸ் பண்ணிட்டு நம்ம அப்படியே வச்சுடுவோம். அதோட கார்னர் வந்து ஸ்டார்டிங் வந்து எங்கே இருக்குன்னு நம்ம தேடி தேடி ரொம்ப சலிச்சு போயிடும். நான்லாம் ஒரு டேப்பே வீணாக்கிட்டேன் பாருங்கள். அதனால் அது மாதிரி நம்ம ரொம்ப தேடாமல் நம்ம அடையாளத்துக்கு நம்ம என்ன வைக்கலான்னா, நான் வந்து இன்றைக்கி பல்லு குத்துற குச்சி இருக்குது இல்லையா, டீத் குச்சி, அதுதான் வச்சு நம்ம வந்து இன்றைக்கி ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இந்த ஸ்டிக்கு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த ஸ்டிக்கு வைக்கிறதுக்கு நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு நகத்தில் ரொம்ப ஸ்டெயின் பண்ணி தான் எடுத்தேன். நீங்கள் வந்து ஈஸியாக எடுக்கலாம். அதேமாதிரி அந்த கார்னர் வந்து நம்ம தேடணும் அவசியமே இல்லை பாருங்கள். இது மாதிரி நம்ம பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கை நம்ம அதில் வச்சுட்டோம்னா அது கெட்டியாக பிடிச்சிக்கும். நம்ம எப்போ நம்மளுக்கு எடுக்கும்போது ஈஸியாக ஆகிடும் நம்மளுக்கு. கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டிக்கு நீங்கள் இல்லைன்னா நீங்கள் ஸ்டிக்கர் போட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். வேறு ஏதாச்சும் எடுக்கும்போது இங்கே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக இருந்தது நம்மளுக்கு எடுக்கும்போது. இது மாதிரி எல்லா டேப்புக்கும் நீங்கள் இது மாதிரி வச்சுக்கலாம். டபுள் சைடு வந்து திக்னஸாக இருக்கும், எடுக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி டேப்புலாம் நம்மளுக்கு வந்து எடுக்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. இப்போ இந்த டிக்கு யூஸ் பண்ண உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது. உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன் நான். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி போட்ட டிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.